ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும்.
நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடுகளுக்கான இரும்பு சத்து நம்ம இயற்கை முறையில் எப்படி கொடுக்கலாம் அப்படின்றது நம்ம குரல் பதிவில் திண்டிவனம் சேதுராமன் அவங்க குரல் பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேரா வீடியோக்குள்ளே போயிடலாம்.
குழு நண்பர்களுக்கு வணக்கம். நான் திண்டிவனத்துலேருந்து சேதுராமன். நம்ம குழு நண்பர் ஒருத்தர் இரும்பு சத்துள்ள பொருட்கள் கால்நடைகளுக்கு கொடுக்கறதுக்கு பரிந்துரை கேட்டிருக்காரு. ஐயா பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை பெஸ்ட்டுங்க. எந்த கால்நடையாக இருந்தாலும் அகத்திக்கீரை இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது. அது இல்லாமல் நிறைய விட்டமின்கள், புரோட்டீன்கள், அதாவது விலங்கினங்களில் வரக்கூடியது. அது மனுஷனாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், இல்லை வேறு பறவைகளாக இருக்கட்டும், அகத்தி பெஸ்ட்டுங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம சிறுதானியங்கள் பொட்டு, அதாவது கம்பு, கேழ்வரகு, நீங்கள் முழு தானியம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதனுடைய முதிர்வடையாத தானியங்கள் அதை உடச்சி நீங்கள் பொட்டாக வைக்கிறீங்களோ, இல்லை கூழாக கரைக்கிறீங்களோ, இல்லை தீவனங்களில் கலந்து கொடுக்குறீங்களோ, அதை கொடுக்கறது பெஸ்ட்டுங்க. அதே மாதிரி அரைக்கீரை, பட் அரைக்கீரையெல்லாம் கால்நடைகளுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம கட்டுப்படி ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா ஆகாது. பெஸ்ட்டு அகத்திக்கீரைங்க, அதை கொடுத்தீங்கனாலே போதும். தானியங்களில் கம்பு, கேழ்வரகு, இது தமிழ்நாடு முழுக்க நம்ம கம்பங்கூழோ அது அல்லது கேழ்வரகு கூழோ, சில வட்டாரங்களில் இப்போ தருமபுரி கிருஷ்ணகிரியில் ஆரியம்னுவாங்க, சில வட்டாரங்களில் கேப்பைன்னுவாங்க. சிறுதானியங்கள் அப்புறம் கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக குடற்புழு நீக்கம் பண்ணுங்க. அது இயற்கை முறையில் பண்ணுறதா இல்லை ஆங்கில மருத்துவத்தில் பண்ணுறான்றது அவரவர் விருப்பம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடற்புழு நீக்கம் பண்ணிவிட்டு இது மாதிரி இரும்பு சத்துள்ள பொருட்கள் கொடுத்துக்கிட்டு வரீங்கன்னா அந்த கால்நடைகளுடைய ஆரோக்கியம் மேம்பட்டதாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டதாக இருக்கும்போது நோய் தாக்குதலுக்கான வாய்ப்புகளை பெருமளவுக்கு நம்ம குறைக்க முடியுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாயன் கீரை அப்படின்னு ஒரு கீரை இருக்குங்க. மாயன் ஸ்பினாச் அப்படின்னு கூகுளில் போய் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை தமிழ்லேயே மாயன் கீரைன்னு கூட போடுங்க. இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இதை உணவில் சேர்த்துக்கிறோம்னாலும் அது வந்து நம்ம மனிதர்களுக்கோ மாடுகளுக்கோ ரத்தத்தில் ஹீமோகுளோபின் சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், விட்டமின் சி நிறைய கிடைக்கும். அது இல்லாமல் சுண்ணாம்பு சத்து இரும்பு சத்தும் ரெண்டும் கூடுதலாக கிடைக்கிறதால நல்ல நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்குங்க. இப்போ மதுரை கொடைக்கானலில் ஒரு எஸ்டேட்டில் எக்கச்சக்கமாக பார்த்துருக்கேன். துரதிருஷ்டவசமாக அந்த எஸ்டேட்டுக்கு ஓனர் எனக்கு நல்ல அறிமுகம் உள்ளவர், அவங்க அதை விற்றுட்டு போயிட்டாங்க. அந்த வட்டாரங்களில் உண்டு, பட் யார்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியல. மாயன் கீரை மனிதர்களுக்கோ கால்நடைகளுக்கோ ஒரு மிகச்சிறந்த தீவனம், அதையும் பார்த்துக்குங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணாமல் subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டினியூவாக வரும். நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அங்கேயும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அதாவது இப்போ யூடியூப்பில் இல்லாத ஃபுல்லாக யூடியூப் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப்லேயும் சேனல் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். நான் சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.